காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துவது குறித்து விவாதிப்பதற்காக அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் டெல்லியில் இன்று கூடுகிறது. இந்த கூட்டத்தின் போது ராகுல் காந்திக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் இளைஞர் காங்கிரஸ் தேர்தல்களை நேர்மையாக நடத்துவது குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு சோனியா காந்தி எழுதியுள்ள கடிதத்தில் தற்போது பண பலத்தின் மூலம் எளிதில் பதவியை பெற முடியும் என்ற நிலை இருப்பதாகவும் இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் மாநில காங்கிரஸ் தலைவர்களுக்கு சோனியா எழுதியுள்ள மற்றொரு கடிதத்தில் கட்சிக்கு எதிராக செயல்படுதல், உள்கட்சி பூசல்கள் ஆகியவற்றுக்கு எதிராக மாநில தலைமை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நிலம் கையகப்படுத்துதல், அவசர சட்டத்தை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிராக மிக பெரிய அளவில் போராட்டம் நடத்தவும் வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த பிரச்சனைகளை எழுப்பவும் காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். இதற்கிடையே இந்த கூட்டத்தின் போது ராகுல் காந்திக்கு முக்கிய பொறுப்பு வழங்கலாம் என்றும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது.